வணக்கம் குழந்தைகளை, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். போன இதில் பார்த்தீங்கன்னா ஆசிரியருக்கான குறிப்பில் பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது இது மட்டும் விட்டுருந்தோம். ஆழ்துளை கிணற்றை திறந்த நிலையில் வைப்பதால் ஏற்படும் விளைவுகளை பற்றி கலந்துரையாட செய்யன்னு போட்டிருந்தாங்க. ஆழ்துளை கிணறுனா பார்த்தீங்கன்னா அந்த போர்லாம் போடுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குழாய்கள் மூலமாக என்ன ஒரு லாரி மாதிரி வச்சுருப்பாங்க, வச்சு வந்து பூமியில் வந்து ஓட்டைகள் மாதிரி போட்டு அது வழியாக வந்து நம்ம தண்ணி எடுப்பாங்க. அதை வந்து ஆழ்துளை கிணறுன்னு சொல்கிறோம். இது பார்த்தீங்கன்னா அந்த போர் சைஸை பொறுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு பெரிய சைஸில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து ஓரளவு கொஞ்சம் பெரிய சைஸ் உள்ள ஆழ்துளை கிணறுல என்ன திறந்து வைக்கிறனால என்ன நன்மை, என்ன விளைவுகள் ஏற்படும் பற்றி கேட்டிருக்காங்க. இதுதான் ஆழ்துளை கிணறுங்கிறது. அதாவது இன்னும் கிணறு பார்த்துருப்பீங்க ஊரில் வந்து, அதனால பெருசாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்குள்ளே தண்ணி நிறையா இருக்கும். இது வந்து நார்மலாக கிணறு. ஆழ்துளை கிணறுனா பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆழமாக துளைனா என்னது, ஓட்டை வடிவத்தில் உள்ள அப்படின்னா அப்படியே வந்து கிணறு தான் வந்து ஆழ்துளை கிணறு. இதை திறந்த நிலையில் வைப்பதனால என்ன விளைவுகள் ஏற்படும்னு பார்ப்போம். சிறு குழந்தைகள் அல்லது சிறிய விலங்குகள் ஆழ்துளை கிணற்றில் விழுந்து உயிரிழக்கும் அபாயம் உள்ளது. ஓகேங்களா? இப்போ தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா நயன்தாரா நடித்த ஒரு படம் கூட வந்து அதில் எப்படி ஒரு குழந்தை என்ன ஆகும், அது போய் என்ன ஆகும், அந்த குழிக்குள்ளே விழுந்துடும், விழுந்து போய் உள்ளே போய் மாட்டி நின்றுக்கும். அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு எடுப்பாங்க. படமே அது ஃபுல்லாக தான் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன குழந்தைகள், சின்ன விலங்குகள், சின்ன பாம்பு, ஒரு சின்ன எலி, ஓகேங்களா, சின்ன தவளை, இந்த மாதிரி சில விலங்குகள் வந்து அந்த ஓட்டக்குள்ளே விழுந்து உயிரிழக்கிற அபாயம் ஏற்படும். ஏன் உயிரிழக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அது ரொம்ப ஆழத்தில் இருக்கிறனால வந்து இங்கே காற்று கம்மியாக இருக்கும். அதனால உள்ள விழுந்துச்சுன்னா மூச்சு விடுறது சிரமமாக இருக்கும், அதனால இறந்துடும். நடுத்தர விலங்குகள், அதாவது இந்த குழியை விட கொஞ்சம் பெருசாக உள்ள விலங்குகள் வந்து குழிக்குள்ளே போகாது. ஆனால் என்ன ஆகும், அதோட கால்கள் வந்து இந்த குழியில சிக்கி வந்து காயமடைய வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அது நடுத்தர விலங்குகள் திறந்த ஆழ்துளை கிணற்றில் கால் சிக்கி காயமடையலாம். அப்புறம் திறந்த வழி ஆழ்துளை கிணறு நீர்மட்டத்தை மாசுபடுத்தி குடிநீரை மாசுபடுத்துகிறது அப்படிங்க. அதாவது எப்படின்னா இப்போ ஒரு ஆழ்துளை கிணறு ஓப்பனாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மழைகளை பெய்யும் போது என்ன ஆகும், அந்த தூசுகள், அதாவது சில என்னது மாசுக்கள், குப்பைகள் வந்து தண்ணியில கலந்து வந்து அந்த கிணறுக்குள்ள போக வாய்ப்பு இருக்கு. அப்புறம் வந்து நம்ம வந்து தெரியாம மனுஷங்க என்னது குப்பைகள் ஏதாச்சும் உள்ள போட்டாங்கன்னா என்ன ஆகும், தண்ணி வந்து கெட்டு போயிடும். அது மட்டும் இல்லாம வந்து அது வழியா உள்ள கீழே வழியா அந்த தண்ணியானது என்ன அப்படியே நீரூற்றுக்குள்ள வரும் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கெட்டு போயிட்டு என்ன ஆகும், பக்கத்துல உள்ள ஏரிகள், குளங்கள், கிணறுகளில் உள்ள தண்ணிகளையுமே வந்து மாசுபடுத்திடும். அதை குடிநீரமாக பயன்படுத்த முடியாது. இல்லை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாலும் அதுவும் வந்து மாசு அடைஞ்சிடும். அதுதான் கடைசி வந்து என்ன போட்டிருக்கு, திறந்த வழி ஆழ்துளை கிணறு நீர்மட்டத்தை மாசுபடுத்தி, அதாவது நிலத்தடி நீர்மட்டத்தை மாசுபடுத்தி குடிநீரையும் மாசுபடுத்துதுன்னு சொல்றாங்க. பின்வருவற்றை பொறுத்துக. தென்றல் எப்படி இருக்கும், இதமான காற்று. புயல் வந்து பலத்த காற்று. சூறாவளி வந்து மிக பலத்த காற்று. கொடுக்கப்பட்ட படத்தில் நிலக்காற்று, கடற்காற்று, நிலக்காற்று வீசும் திசைகளை வரைகன்னு கேட்டிருக்காங்க. இது முதல்ல வந்து என்ன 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 காற்று, இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பகல் பொழுது. அப்போ என்னாகும், கடலிலிருந்து காற்று வீசும். இது கடல், இது நிலம். அதனால தான் என்ன போட்டிருக்கேன், இந்த மாதிரி ஆரோ மார்க் போட்டிருக்கேன். இதுக்கு அர்த்தம் இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் நோக்கி வீசும், அதாவது கடலிலிருந்து நிலத்தை நோக்கி காற்று வீசும். இது வந்து கடல் காற்று. ஓகேங்களா? கடலிலிருந்து வீசுவதால் இது வந்து கடல் காற்று.
இது வந்து நிலா. இப்போ வந்து இரவு பொழுது. இரவு பொழுது என்ன பார்த்து நிலம் வந்து குளிர்ந்திருக்கனால இது வந்து நிலக்காற்று நிலத்திலிருந்து கடலை நோக்கி வீசுகிறதுனால இந்த ஆரம்ப நம்ம மாற்றி போட்டிருக்கோம். முயல்வோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதமான காற்று தென்றல் எனப்படும். காற்றிலிருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்ய உதவுவது காற்றாலை. நிலத்திலிருந்துனால என்னது? நிலக்காற்று தான். நிலத்திலிருந்து கடலை நோக்கி வீசும் காற்று நிலக்காற்று எனப்படும். அதே மாதிரி கடல் காற்றுனா கடலிலிருந்து நிலம் நோக்கி வீசும் காற்று. ஓகேங்களா? செய்து பார்ப்போம். இரண்டு முகைவுகளை எடுத்துக்கொள்ளவும். அதில் ஒன்றில் மணலையும் மற்றொன்றில் நீரையும் நிரப்பவும். பின் இரண்டு முகைவுகளையும் சூரிய ஒளியில் 1 மணி நேரம் வைக்கவும். பின்பு உங்களது ஒரு கையை நீரின் மீதும் மற்றொரு கையை மணல் மீதும் வைக்கவும். இவற்றில் அதிக சூடாக இருப்பது எது? ஓகேங்களா? நான் இந்த சோதனை வந்து 2 முறை செஞ்சு பார்த்தேன். முதல் முறை செய்யும்போது பார்த்தீங்கன்னா வெயில் சரியாக இல்லை, அதனால் எனக்கு வித்தியாசம் தெரியல. ரெண்டாவது முறை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தெர்மோமீட்டர் வச்சு பண்ணேன். ஆனால் அதில் வந்து ஹை டெம்பரேச்சர்னு காமிச்சே தவிர எவ்வளோன்னு காட்டலை. ரெண்டாவது என்னுடைய 2 விரல்களை வந்து தண்ணியில் ஒன்றும் மண்ணில் ஒன்றும் விட்டு பார்த்தேன். இதில் வந்து மணல் வந்து ரொம்ப சூடாக இருந்தது. ஓகேங்களா? அதனால் அதிகமாக சூடாக இருக்கிறது வந்து மணல். ஓகேங்களா? மீண்டும் இரண்டு முகைகளையும் சிறிது நேரம் நிழலில் வைக்கவும். முன்பு போன்றே உங்களது கைகளால் இரண்டு முகைகளையும் தொட்டு பார்க்கவும். இப்போது இரண்டில் எது அதிகம் குளிர்ச்சி அடைந்துள்ளது? இது வந்து பார்த்திங்கன்னா நீர் மணல். இதில் பார்த்திங்கன்னா மணல் தான் வந்து கொஞ்சம் அந்த என்னது கொஞ்சம் குளிர்ச்சியாக இருந்தது தண்ணியை விட. ஓகேங்களா? தண்ணி கொஞ்சம் சூடாக இருந்துச்சு. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா தன் வெப்ப ஏற்புத்திறன் அப்படின்னு வந்து ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு திறன் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து வெப்பத்தை உள்ளே வாங்கக்கூடிய திறன், அதாவது என்னது, அதாவது சூடடையக்கூடிய திறன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு ஒரு மாதிரியா இருக்கும், நிலத்துக்கு தண்ணிக்கு ஒரு மாதிரியா இருக்கும். மண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப ஏற்புத்திறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெப்பம் கொடுத்தாலே என்ன ஆகும்னா அதிகமாக சூடாயிரும். ஓகேங்களா? நீருக்கு அப்படி இல்லை, அதிகமாக வெப்பம் கொடுத்தா தான் என்ன ஆகும், நீரோட வெப்பநிலை அதிகமாகும். ஓகேங்களா? அதனால தான் மணல் வந்து என்ன ஆகுது, சீக்கிரமாக சூடாயிருது தண்ணியை விட. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து குளிரும் போதும் பார்த்தீங்கன்னா மணல் வந்து வேகமாக வந்து சூடை இழந்துருது, தண்ணி வந்து மெதுவாக நடக்குது. ஸோ அப்போ அதிகமாக சூடாகிறதும் அதிகமாக சூடை வெளியேற்றுறதும், அதாவது அதிகமாக சூடாகிறதும் அதிகம் சொல்றத விட வேகமாக சூடாகிறதும் வேகமாக குளிர்ச்சி அடைகிறதும் எதுன்னு கேட்டிங்கன்னா மணல் தான். ஓகேங்களா? தண்ணி வந்து கிடையாது. பேரிடரின் போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? பலத்த மழையின் போது தொலைக்காட்சி பார்க்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இடி மின்னல் விழும்போது என்னாகும், நம்ம வீட்டோடைய டிவி வந்து பாழாக போயிடும். அதனால் வந்து நம்ம வந்து தொலைக்காட்சி பார்க்கக்கூடாது. புயல் வீசும் காலங்களில் எச்சரிக்கைகளை என்ன பண்ணணும், பின்பற்ற வேண்டும். இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம பாட்டுக்கு ஜாலியாக வெளியில் போனோம்னா மரங்கள்லாம் விழுந்து நம்ம மேலே வந்து காயப்படுத்திடும். ஏன்னா நம்ம காற்றில் பறந்து வரக்கூடிய சில பொருட்கள் நம்ம மேலே பட்டு காயப்படுத்திடும். அதனால எச்சரிக்கையை நம்ம ஃபாலோ பண்ணணும், பின்பற்றணும். பலத்த காற்று வீசுகின்ற போது மரத்தின் கீழ் நிற்கக்கூடாது. என்ன ஆகும், மரமே சாஞ்சு விழுந்துச்சுன்னா நம்ம மேலே விழுந்துடும். அதனால் நம்ம வந்து மரத்தின் கீழே வந்து நம்ம நிற்கக்கூடாது.
மதிப்பீடு கோடிட்ட இடங்களை நிரப்புக. காற்றுக்கு இடை உண்டு. பொருட்கள் எரிய காற்று தேவை. காற்றை உள்ளிழுக்கும் செயல் உள்ளே இழுக்கிறனால இது வந்து உட்சுவாசம் எனப்படும். நாம் சுவாசிக்க உதவும் உறுப்பு எது? நுரையீரல். காற்றை உள்ளிழுக்கும் போது மார்பு என்னாகும்? விரிவடையும். சரியா தவறா என எழுதுக. காற்று எங்கும் இல்லை. தவறு. காற்று எல்லா இடத்திலும் இருக்குது. காற்று வெற்றிடத்தை நிரப்பும். சரி. மேகங்கள் நகர காற்றின் நகர்வே காரணமாகும். இதுவும் சரி. பலமாக வீசும் காற்று புயல் காற்று எனப்படும். இது சரி. நாம் உயிர் வழியை ஆக்சிஜனை வெளியிடுகிறோம். இது தவறு. நம்ம என்ன செய்யறோம்? ஆக்சிஜனை உள்ளிழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறோம். பொருந்தாததை வட்டமிடு, வினாக்களுக்கு விடையளி. பலூன், சைக்கிள் டீப்பு, கால்பந்து, கிரிக்கெட் பந்து. இது ஏன் மற்றவற்றிலிருந்து வேறுபடுகிறது? இதில் எது வேறுபடுது? கிரிக்கெட் பந்து தான் வேறுபடுது. ஏன்னா கிரிக்கெட் பந்தின் உள்ளே காற்று கிடையாது. நம்ம கால்பந்து, சைக்கிள் டிப்பு, பலூனுக்குள்ளெல்லாம் காற்று இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் கிரிக்கெட் பந்து வந்து இதை விட பொருத்தமில்லாத ஒன்று. பட்டம், கல், பட்டம், பலூன், கல், இறகு. இதில் பொருத்தமில்லாதது கல். இதில் கல் ஏன் மற்றவையிலிருந்து வேறுபடுகிறது? ஏன் வேறுபடுதுன்னா கல் காற்றில் பறக்காது. ஆனால் இந்த இறகு, பலூன், பட்டம் வந்து காற்றில் பறக்கக்கூடியது. ரொம்ப லைட்டாக இருக்கக்கூடியது, அதாவது வந்து எடை கம்மியாக இருக்கக்கூடியது. கல் வந்து கனமாக இருக்கக்கூடியது. பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. காற்றின் பண்புகளை எழுதுக. காற்றுக்கு நிறம், வடிவம் இல்லை. காற்றுக்கு எடை உண்டு. காற்று இடத்தை அடைத்துக் கொள்ளும். வெப்பக்காற்று மேலே செல்லும். இதெல்லாம் காற்றுடைய பண்புகள். காற்றாலையின் பயனை எழுதுக. காற்றாலை மின்சாரம் தயாரிக்க பயன்படுகிறது. சுவாசித்தல் என்றால் என்ன? சுவாசித்தல் என்பது உயிர் வளியை உள்ளிழுத்து கரியமில வாயுவை வெளியே விடுவது ஆகும். சுவாசத்தலின் செயல்முறைகள் யாவை? சுவாசத்தில் ரெண்டு முறைகள் இருக்கு. ஒன்று வந்து உட்சுவாசம், ஒன்று வெளிச்சுவாசம். உட்சுவாசம் என்பது காற்றை உள்ளே இழுப்பதாகும். வெளிச்சுவாசம் என்பது காற்றை வெளியே விடுவது ஆகும். வேகத்தின் அடிப்படையில் காற்றின் வகைகளை எழுதுக. தென்றல் காற்று, புயல் காற்று, சூறாவளி காற்று. நிலக்காற்று, கடற்காற்று வேறுபடுத்துக. நிலக்காற்று இரவு நேரத்தில் நடக்கும். கடற்காற்று வந்து பார்த்தீங்கன்னா பகல் நேரத்தில் நடக்கும். நிலக்காற்று வந்து நிலத்திலிருந்து கடல் நோக்கி காற்று வீசும். கடற்காற்று வந்து கடலிலிருந்து நிலத்தை நோக்கி காற்று வீசும். நன்றி. இதோட நம்ம வந்து மூணாவது வகுப்பு அறிவியலை முடிச்சிட்டோம். நம்ம வெற்றிகரமாக நாலாவது வகுப்பு அறிவியலை நம்ம தொடங்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கிறேன்.